பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்க பிரபோ பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்க பிரபோ ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்க பிரபோ ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்க பிரபோ பாஹி ரங்க பிரபோ மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்க ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்க பிரபோ ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்க பிரபோ ரங்கேச மாம் பாஹி ரங்க பிரபோ ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்க பிரபோ மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்கேச மாம் பாஹி ரங்க பிரபோ. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்தரிதராணி திரணாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. பூதம் சரஸ்ச மகதாஹ்வஜ பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். ஸ்ரீயப்பதிம் ஜகன்னாதம் சர்வதேவ நியாமகம் நாராயணம் வாசுதேவம் சரண்யம் சரணம் பஜே. வாசுதேவஸ்ய மனிஷீம் நித்யாம் நித்யானபாகினீம் கல்யாணீம் லோகஜனனீம் கமலாமாஸ்ரயே ஸ்ரீயம். அனந்தம் கருடம் ஜைவ வதான்யான் விஷ்ணுபார்ஷதானி நித்ய கைங்கரிய நிரதான் நமாமி நதவத்சலானி. அவ்யாஜ கருணா சிந்தும் ஆஸ்ரிதத்ராண தத்பராணி அனன்யனிஷ்டான் ஸ்ரீஜானேர்பக்தானஸ்மத்குரும் பஜே. அவ்யாஜ பிரேம சம்பூர்ணமன்யதோஷ பராங்முகம் வாசுதேவ பிரியம் சுத்தம் வந்தே வைஷ்ணவ மண்டலம். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை எங்கும் பொறுப்பிடம் மாயனும் என்பர் நல்லோ. அவை தன்னுடும் வந்து இருப்பிடம் மாயன் இராமானுசன் மனத்து என்றவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கின் புறவே.
ஏ நான் அவனை காரார் திருவேணி காணும் அளவும் போய் சீராறு திருவேங்கடமே திருக்கோவலூரே மதில் கச்சி ஊரகமே பேரகமே பேராமதிர் மருதிருத்தான் வெள்ளரையே வெற்காவே பேராலி தங்கால் நரையூர் திருப்புலியூர் ஆராவம் சூழ்ந்த அரங்கம் கணமங்கை காராறு மணி நிறக்கண்ணனூர் விண்ணகரம் சீரார் கண்ணனூர் சேரை திருவழுந்தூர் காரார் குடந்தை கடிகை கடல் முல்லை ஏறார் பொழில் சூழ் இடவெந்தைகை நீர்மலை சீராரும் மாலிருஞ்சோலை திருமோகூர் பாரூர் புகழும் பதரி வடமதுரை ஊராய எல்லாம் மொழியாமே நான் அவனை ஓரானை கொம்பொசித்து ஓரானை கோள் விடுத்த சீரானை செங்கண் நெடியானை தேந்துழாய் தாரானை தாமரை போல் கண்ணானை என் அருஞ்சீர் பேராயிரமும் பிதற்றி பெரும் தெருவே ஊராரிகளிலும் ஊராதொழியேன் நான் பாராக்கும் பெண்ணை மடல். கோவிந்தநாம சங்கீர்த்தனம். திருமலையில எம்பெருமானுக்கு ஸ்ரீனிவாசன் என்று பிரத்யேகமான பெயர். பொதுவாக எல்லா பெருமானுக்குமே ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற பெயர் இருந்தாலும் பிரதானமாக திருமலையில உள்ள எம்பெருமானுக்குத்தான் ஸ்ரீனிவாசன் அப்படின்னு ரூடியாகவே சொல்லும்படியான திருநாமமாக அமைகிறது. எம்பெருமானுக்கே ஒரு பெருமையாம் ஸ்ரீயஸ்ரீஷ்ட பவேதக்ரியா என்று லட்சுமிக்கும் லட்சுமியாக இருக்கக்கூடியவன் என்று ஸ்ரீமத் ராமாயணம். திருவுக்கும் திருவாகிய செல்வா என்று திருமங்கையாழ்வார் எம்பெருமானுடைய பெருமையை சொல்றார். மங்கள தேவதையாக இருக்கக்கூடிய லட்சுமி, அவளுடைய கடாட்சத்தினால்தான் உலகத்துல எல்லாருக்கும் எந்த மங்களம், எந்த மங்களத்தை சொன்னாலும் தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தான லட்சுமி, கிரகலட்சுமி, வீரியலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி, மோட்சலட்சுமி, இக பரமான எந்த சௌக்கியங்களை சொன்னாலும் அவளுடைய கடாட்சத்தால் ஏற்படக்கூடியது, அவளுடையவே ஸ்வரூபமாக இருக்கு என்றுதானே சொல்லுகிறோம். ஸ்ரீஹி அப்படின்னு சொன்னாலேயே ஆசிரியிக்கத்தக்கவள், அவளது வேர்களாலேயும் ஆசிரியிக்கத்தக்கவள், அவள் வேர்களிலேயும் கருணை உள்ளவள் ஜெகன்மாதா. அப்பேற்பட்ட ஒருவள் உலகத்திற்கே தலைவியாக இருக்கிறார். அஸ்யேஷா நா ஜகதோ விஷ்ணு பத்னி அப்படின்னு வேதம் சொல்றது. இந்த ஜகத்துக்கு ஒரே தலைவி விஷ்ணு பத்னி. அப்படி ஜகத்துக்கு ஒரே தலைவியா இருக்கக்கூடிய பெரிய பிராட்டி மகாதேவின்னு பெயர். காஞ்சிபுரத்துல பெருந்தேவின்னு சொல்கிறோம். விஷ்ணு காயத்ரி தான் அவள் பெயரைத்தான் சொல்றது. மகாதேவி ச வித்மஹே என்று விஷ்ணு லட்சுமி காயத்ரி மகாதேவிங்கிற சிறப்பு பெயரை ஜெகன்மாதா ஸ்ரீதேவிக்கு தான் கொடுக்கிறது. லட்சுமி ஸ்ரீ தமிழிலும் திரு என்று சொன்னால் அழகு, மங்களம், சோபை என்றெல்லாம் பொருள். தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு ஒரு விலாசம் எழுதி போஸ்ட் பண்ணாலும் அதுல திரு அப்படிங்கிற சொல்ல சேர்க்கிறோம். மங்களாசாசனம் பெற்ற கஷேத்திரங்கள் எல்லாத்துக்கும் திரு, திருவரங்கம், திருக்கோவலூர், திருமாலிரும் சோலை என்று திருங்கிற சொல்ல கஷேத்திரங்களையும் சேர்க்கிறோம். எம்பெருமான் சம்பந்தப்பட்ட எல்லாத்திலையுமே திரு என்று சொல்கிறோம். அப்ப திரு அப்படிங்கிறது அத்தகைய உயர்ந்த ஒரு சொல்லாகவும் அத்தகைய உயர்ந்த ஒரு அர்த்தமாகவும் அது இருக்கு. அத்தகைய திருமகள் கேள்வனாக எம்பெருமான் இருக்கிறதே அவனுக்கு ஒரு பெருமை. லட்சுமியான பெருமாளுக்கு பெருமையா, பெருமாளான லட்சுமிக்கு பெருமையா? உலகத்தில் பொதுவாக கணவனால் தான் ஒரு ஸ்திரீக்கு பெருமை என்று பிரசித்தம். ஆனால் பெருமாள் விஷயத்திலே தேவியாலே பெருமாளுக்கு பெருமை சொல்றார். அவாபசோபாம் அதிகாம் முகுந்தா வேதாந்ததேசிகர் யாதவாப்யுதயத்துல கிருஷ்ணனுக்கு எப்ப சோபை குறைஞ்சிருந்தது, ருக்குமணி மாலை இட்டதும் அதிகமான சோபை உண்டாச்சு அப்படிங்கிறார். கிருஷ்ணனுக்கு சோபை குறையிலேயே, கண்ணன் மாடு மேய்க்கும் பொழுதும் வெண்ண திருடும் பொழுதும் அவதரிக்கும் பொழுதே தம் அத்புதம் பாலகம் அம்புஜேட்சணம் தானே ஜிலு ஜிலுன்னு அவதரிக்கிறார். அவன் சோபையாலேயே அவனை கண்டார் அப்படின்ன போதிலும் கூட, ஆனால் ருக்மணி மாலையிட்டதும் ஒரு அலாதி சோபையே வேதாந்த தேசிகர் சொல்றார். அவாபசோபாம் அதிகாம் முகுந்தா என்று சொல்கிறார். பிராட்டியோடு கூடியிருக்கிறது எம்பெருமானுக்கு தனி சோபையா. அதனால ஸ்ரீதரன், ஸ்ரீகரன், ஸ்ரீயப்பதி, ஸ்ரீபதி, ஸ்ரீமான், ஸ்ரீனிவாசன் என்று ஸ்ரீயோட சேர்த்து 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 விஷ்ணு சகஸ்ரநாமத்துல எவ்வளவு பெயர் சொல்லப்படுறான். இவ்வளவு ஸ்ரீயோடு கூடியிருக்கிறவன் அப்படி அத்தகைய மங்கள தேவதையினுடைய கணவனா இருக்கிறான் அப்படிங்கிறது திருமகளை ஆசைப்பட்டு அவனுக்கு மாலையிட்டாள் என்றும், எம்பெருமான் கூட நித்திய சமஸ்த அவாப்த சமஸ்த காமனாக இருப்பதனாலே, நித்திய திருப்தனாக இருப்பதனாலே அப்படி ஒரு அபேட்சைக்கிலையாம் மகாலட்சுமியே அப்படின்னு கூட ஸ்ரீ பாகவதன் சொல்றார். ரமா முகுந்தம் நிரபேட்சம் ஈப்சிதம் என்று சொல்கிறார். நிரபேட்சனாக இருந்தால் காரணம் எதிலையும் அபேட்சை இல்லை, அது அவனுடைய சபாவம். அவனுக்கு அபேட்சை இல்லை, அவனுக்கு மாலையிடணும் என்று அவள்தான் அபேட்சித்தாள் என்று ஸ்ரீசுகர் சொல்றார். இவன் அறிஞ்சாதான் மங்கள தேவதையான மகாலட்சுமி தனக்கே மங்களம் என்று நினைக்கிறார். அதை போஷிக்கிறதுதான் ஸ்ரீயஸ்ரீ, மங்கள தேவதையான லட்சுமிக்கும் மங்களமானவன் அப்படின்னு ராமாயணத்துல சொல்ற சுமித்ரா தேவி. அது போஷிக்கிறதான ஆழ்வாருடைய பாசகம் திருவுக்கும் திருவாகிய செல்வான், அழகுக்கு அழகானவன், மங்களத்துக்கு மங்களமானவன், சோபைக்கு சோபயமானவன், லட்சுமிக்கும் லட்சுமியானவன் என்று திருவுக்கும் திருவாகிய செல்வான்கிறார். இப்படி சொல்ல வேண்டி இருக்க, ஆனால் திருவில்லா தேவி என் தேவே அப்படிங்கிறார் திருமழிசை ஆழ்வார். ஆயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் கூட சியப்பதி அப்படிங்கிறதான் இவனுக்கு தனி கௌரவம் என்கிறார். அதனால்தான் பகவானை பற்றி ஆரம்பிக்கும் ஸ்ரீபாஷ்யாதி எல்லா விரிவுரைகளையும் ஆரம்பிக்கும் போதே சியப்பதி அப்படின்னு தொடங்குகிறார். ஸ்ரீபாஷ்யம் ஆரம்பிக்கக்கூடிய சுவாமி ராமானுஜனும் பிரம்மணி ஸ்ரீனிவாசே என்று சொல்கிறார். பிரம்மம் அநாமம் அரூபம் அக்ஷரம் அச்சிந்தியம் அப்பிரமேயம் அப்படின்னு சொல்றது போக ஸ்ரீனிவாசன் ஸ்ரீயப்பதியான பிரம்மம் அப்படின்னு சொல்றதுதான் ஸ்ரீபாஷ்யத்துக்கு உள்ள தனி சிறப்பு. ஸ்ரீயப்பதி ஸ்ரீனிவாசன் என்கின்ற பெருமையோடு பரமாத்மாவை சொல்லுகிறார். எல்லாத்துக்கும் மிஞ்சி பட்டர் இந்திர பட்டம் கொடுத்தது ரங்கநாயகி தான், பிரம்ம பட்டம் கொடுத்தது ரங்கநாயகி தான், ருத்ர பட்டம் கொடுத்ததும் ரங்கநாயகி தான். ஸ்ரீமன் மந்த கடாட்ச லப்த விபவ பிரம்மேந்திர கங்காதரா லட்சுமி க்ஷீர சமுத்திரராஜ தனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரி என்று லட்சுமி தியானத்துல சொல்றோம். அந்தந்த தேவதைகளுக்கு பட்டம் கொடுத்தது இவதான் அப்படின்னு சொன்னதோடு நிற்காம பட்டர் துணிஞ்சு அடிச்சு சொல்றார், ரங்கநாதனுக்கு பரபிரம்மங்கிற பட்டம் கொடுத்ததே இவதாங்கிறார். பரபிரம்மம் அப்படிங்கிறது ஒரு பட்டமா, இந்திர பட்டம் எப்படியோ பிரம்ம பட்டம் எப்படியோ, அதுபோல மந்திரி பதவி எப்படியோ, இல்ல டாக்டர் பட்டம் எப்படியோ, அதுபோல ஒரு பட்டமா பிரம்மம் அப்படிங்கிறது. ஒரு வேதாந்தம் படிச்சுட்டு இப்படி சொல்றாரு பட்டர், அதுவும் ஒருத்தர் கொடுத்தது அப்படிங்கிறாரு. அப்ப கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் பிரம்மம் இல்லைன்னு அர்த்தமா இல்லையா? பெரிய ஹானியாச்சே. இந்திரனுக்கு இந்திரன் பட்டாபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி இந்திரன் இல்லை அப்படின்னு சொன்னா நியாயம். பிரம்மாவுக்கு பிரம்மானு பட்டாபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி பிரம்மா இல்லை அப்படின்னு சொன்னா நியாயம். டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இவர் டாக்டர் இல்லை, மந்திரி பதவி வர்றதுக்கு முன்னாடி இவர் மந்திரி இல்லை, அதெல்லாம் நியாயம். பிரம்ம பட்டம்னு ஒரு பிரம்மம்னு ஒரு பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் பிரம்மம் இல்லை அப்படின்னா ஆயிடும். இதை ஒரு தாற்காலிகமான பட்டமா சொல்லிவிட்டார். பிரம்மஸ்வரூப.